இமயம் முதல் குமரி வரை எங்க ஆட்சி தான் அப்படின்றது பாஜகவோட கனவு. ஆனா அந்த கனவு இன்னைக்கு வரைக்கும் கனவாவே இருப்பதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று, காஷ்மீரை பாஜகவால ஆள முடியல. இன்னொன்று, தமிழகத்தையும் பிடிக்க முடியல. மேற்குல குஜராத் தொடங்கி கிழக்குல அசாம் வரைக்கும் ஆட்சியை பிடிக்க முடிந்த பாஜகவுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்வது காஷ்மீர் மற்றும் தமிழகம். சரி, நம்மளால நேரடியாகத்தான் ஆள முடியல, நம்மளுடைய கைப்பாவையாக இந்த மாநிலத்தை ஆட்டி படைக்கலாம் அப்படின்ற நோக்கத்துல காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்யப்பட்டு மாநிலம் யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டு ஒரு ஆளுநரையும் வைத்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் ஆட்சி நடத்தினாங்க. 2014க்கு அப்புறம் தேர்தலையே சந்திக்காத மாநிலமாக இருந்த இந்த யூனியன் பிரதேசம் கடந்த 10 வருடத்துல, அதாவது 2014க்கு அப்புறம் 18 வயது பூர்த்தியான பல லட்சம் இளைஞர்கள், இப்ப அவங்களுக்கு வயசு 28 இருக்கும், இது வரைக்கும் வாக்களிச்சிருக்க மாட்டாங்க. முதல் முறையாக வாக்களிப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் இங்க எப்படி நமக்கு திமுக அதிமுகவோ அதை போன்று அங்க ஃபரூக் அப்துல்லா அவங்க தலைமையில தேசிய மாநாட்டு கட்சி, முன்னாள் முதல்வர் மெஹபூபா முஃப்தி அவங்க தலைமையில மக்கள் ஜனநாயக கட்சியும் இருக்கு. இது போக மெயின் பிளேயர்ஸா Congress உம் இருக்கு, BJP யும் இருக்கு. செப்டம்பர் 18 தொடங்கி 3 கட்டங்களாக நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் அக்டோபர் 8ஆம் தேதி ரிசல்ட் வரப்போகுது. இந்நிலையில இந்த தேர்தலில் அடுத்து யார் காஷ்மீரை ஆளுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி லோக்போல் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தாங்க. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகளும் வெளியே வந்திருக்கு. முடிவு எப்படி இருக்குன்னா, மீண்டும் இந்தியா கூட்டணியே காஷ்மீர்ல ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற ஒரு தகவல் இந்த கருத்து கணிப்புல வெளியே வந்திருக்கு. இந்த கருத்து கணிப்பு சம்பந்தப்பட்ட முழு தகவல்களையும் வாங்க நாம நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்க்கலாம். இது உங்கள் அரசியல் பலகு. நாங்க ஆர்டிக்கல் 370 நீக்கியது சரிதான் அப்படின்ற பிரம்மாண்ட முழக்கத்தோட காஷ்மீர் தேர்தலை அணுகுது பாஜக. அதே நேரத்தில் யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களை மீண்டும் மாநில அந்தஸ்து பெற்றுத்தராமல் விட மாட்டோம் அப்படின்ற பிரச்சாரத்தோட தேர்தலை அணுகுறாங்க CONGRESS மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி. ஜம்மு காஷ்மீருக்கான தேர்தல் இந்திய வரலாற்றில் சுதந்திரம் வாங்கியதிலிருந்து இன்று வரை பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு சில மாநிலங்களில் முக்கியமான மாநிலம் தான் ஜம்மு காஷ்மீர். அதனுடைய பூர்வீகம், வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அப்படியே தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் நம்ம அதை வேற வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அந்த மாநிலத்துக்கு 2014 கடைசியாக தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலுக்கு அப்புறம் அந்த மாநில மக்கள் அடுத்ததாக எந்த தேர்தலையும் சந்திக்கவில்லை. காரணம், மாநிலமாக இருந்த ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசங்களாக மாற்றப்பட்டு ஆளுநர்களுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வரப்பட்டு மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் அந்த யூனியன் பிரதேசங்கள் போயிருச்சு. இந்நிலையில அந்த மாநிலத்துக்கான சிறப்பு அந்தஸ்தாக இருந்த ஆர்டிகல் 370யும் நீக்கிட்டாங்க. ஸோ நீண்ட நாட்களாக இன்டர்நெட் கட் செய்யப்பட்டிருந்தது, அதிகப்படியான இராணுவம் குவிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் அந்த மாநிலத்தை சுற்றி நிகழ்ந்திருந்தாலும் ஒரு வழியாக அந்த மக்களுக்கு ஜனநாயக காற்றை சுவாசிப்பதற்கான வாய்ப்பு இப்ப கிடைக்க போகுது. ஆமா, ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடக்க போகுது. செப்டம்பர் 18 தொடங்கி 3 கட்டங்களாக அதற்கான தேர்தல் நடக்க போகுது. மேலும் அக்டோபர் 8ஆம் தேதி அந்த மாநிலத்தை யார் ஆள போறாங்க அப்படின்ற ரிசல்ட்டும் வந்துட போகுது. சரி, எல்லாம் சுபம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறமே ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊரில் முக்கியமான கட்சிகளாக இருக்கிறது எப்படி திமுக அதிமுக இருக்கிற மாதிரி அங்கே வந்து தேசிய மாநாட்டு கட்சி, அதுக்கப்புறம் பிடிபி அதாவது மக்கள் ஜனநாயக கட்சி அப்படின்னு ரெண்டு மேஜர் பார்ட்டி இருக்காங்க. அது போக CONGRESS உம் இருக்கு, பாஜகவும் இருக்கு. தொடக்கத்தில் எல்லாருமே தனித்து போட்டியிடுவது போன்ற ஒரு சினரியா தான் காணப்பட்டது. தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் ஃபரூக் அப்துல்லா என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தனித்து தான் நிற்க போறோம் அப்படின்னு. ஆனால் Rahul Gandhi இந்த இடத்துல வந்து ஒரு வெல் பிளே பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக எந்த விதமான கூட்டணிக்கும் தன்னுடைய தளபதிகளை அனுப்பி வைக்கும் Rahul Gandhi அவர்கள் நேரடியாக களத்துக்கு போனார். ஃபரூக் அப்துல்லா அவர்களை சந்தித்தார், கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்தார், விட்டு கொடுத்தார். பாஜகவிற்கு எதிரான எதிர்ப்பலைகள் எப்பவுமே சிதறக்கூடாது அப்படின்றதுல Rahul Gandhi ரொம்ப கண்ணும் கருத்துமாவே இருக்கிறாரு. அதனுடைய ஒரு பிரதிபலிப்பு தான் வெறும் 90 சட்டமன்றங்களையே கொண்டிருந்தாலும் அந்த சட்டமன்றங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து களத்தில் Rahul Gandhi அவர்கள் நேரடியாக இறங்கினது. பேச்சுவார்த்தையை முடிச்சதுக்கு அப்புறமா கூட்டணி உடன்பாடு எட்டப்பட்டுருச்சு. இந்தியா கூட்டணி சார்பாக CONGRESS மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி மற்றும் இடதுசாரிகள், பாஜக ஒரு தனி கூட்டணியா நிற்கிறாங்க. அது போக மெஹபூபா முஃப்தி அவங்க வந்து மக்கள் ஜனநாயக கட்சி, அவங்க தனியா நிற்கிறாங்க. ஆனால் அவங்க வெற்றி பெற்றா தன்னுடைய சப்போர்ட் இந்தியா கூட்டணிக்குன்னு ஓப்பனா சொல்லிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில தேர்தலுக்கான கருத்து கணிப்பை பிரபலமாக எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா லோக்பால். இந்த லோக்பால் சென்சஸ் நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை இந்த மாநிலங்களில் வந்து போய் நடத்துகிறாங்க. எப்படி நடத்துகிறாங்கன்னா, கிட்டத்தட்ட 22,000 பேர்கிட்ட, ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் 22,000 அப்படின்றது பெரிய நம்பர்ஸ், ஓகேங்களா? 22,500 பேரிடம் சென்று ஒரு கருத்து கணிப்பை நடத்துகிறாங்க. அதாவது மீண்டும் ஜம்மு காஷ்மீரில் யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்றது தான் அந்த கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்புக்கான அவுட்புட் வெளியே வந்திருக்கு. அந்த அவுட்புட் எப்படி இருக்குன்னா, அந்த ரிசல்ட்டின் மூலமாக இந்தியா கூட்டணி உற்சாகத்தின் விளிம்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியா கூட்டணி 40லேருந்து 42% வாக்குகளை வந்து இந்த தேர்தலில் அறுவடை பண்ணுவாங்க ஜம்மு காஷ்மீரில். அப்போ BJP யை பொறுத்த வரைக்கும் 28லேருந்து 30% வாக்குகளை அறுவடை செய்வாங்க. மக்கள் ஜனநாயக கட்சி பிடிபியை பொறுத்த வரைக்கும் 18லேருந்து 20% வாக்குகளை அறுவடை பண்ணுவாங்க. அதர்ஸ் மற்றவங்க 10லேருந்து 13% வாக்குகளை அறுவடை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்புகள் சதவீத அடிப்படையில் இதை சொல்றாங்க. இதை சீட்டா கன்வெர்டட் பண்ணும்போது அவங்க கொடுக்குற டேட்டாஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் CONGRESS மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி இடதுசாரிகள் 51லேருந்து 56 இடங்கள் வரை வெல்வதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இது வந்து 90 சட்டமன்ற தொகுதியில மெஜாரிட்டி அப்படின்றது 46, 46 சீட் இருந்தாலே 46. ஆனால் இவங்க கொடுத்துருக்க கருத்து கணிப்பு வந்து 51லேருந்து 56 வரையும் ஜெயிக்க முழுமையான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா கூட்டணிக்கு ஒரு உற்சாகத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க. இரண்டாவதாக பாஜக கூட்டணி நாங்களும் ஒன்று சாதாரணமாக இல்லப்பா அப்படின்ற அளவுக்கு 23லேருந்து 26 இடங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு பாஜக கூட்டணிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி தகவலை கொடுத்துருக்காங்க. பாஜகவை நம்ம தேர்தல் அரசியலில் எப்பவுமே வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு 10 சீட்டு இந்தியா கூட்டணிக்கு எட்ஜ் இருந்தாலும் பாஜகவை எப்பவுமே நம்ம குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அது ஒரு தேர்தல் மிஷின், ஒரு பெரிய தேர்தல் இயந்திரம்னே சொல்லலாம். பார்க்கலாம், ஏதாவது மேஜிக் பண்ணுவாங்க, இன்னும் ஏதாவது புதிதாக ஏதாவது செய்வாங்க, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க 4லேருந்து 8 சீட்டு கட்டாயமாக ஜெயிப்பாங்க, ஓட்டு சதவீத அடிப்படையில் 18-20% வாக்குகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரிசல்ட் இருக்கு. பாஜகவுக்கு ஒரு பெரிய பேரிடியா இருக்கிற விஷயம் இதுதான். மக்கள் ஜனநாயக கட்சி நிச்சயமாக பாஜக ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களும் பாஜகவும் தான் சென்ற முறை கூட்டணியில் இருந்த பொழுது ஆட்சியை வந்து அவங்க கவிழ்க்கப்பட்டது, கூட்டணியை முறிச்சதுக்கப்புறம் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது, ஆர்டிகல் 370 எடுக்கப்பட்டது. ஸோ அந்த பழைய கசப்பான அனுபவங்கள் இவங்களுக்கு இருக்கு. அது போக வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டாங்க தலைவர்கள். அதனால பாஜக அவங்க சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. ஒருவேளை இவங்க 4லேருந்து 8 சீட்டுகள் வெற்றி பெற்றால் அந்த ஷேர்ஸை வந்து சீட் ஷேர்ஸை வந்து கண்டிப்பாக அவங்க இந்தியா கூட்டணியோட தான் ஷேர் பண்ணிப்பாங்க. அது போக இதர கட்சிகள் அவங்க ஒரு 3லேருந்து 7 சீட்டு வெல்லுவாங்க அப்படின்ற ஒரு ரிசல்ட் இருக்கு. இவங்க வந்து எந்த பகுதிகளில் வெல்லுவாங்க அப்படின்றத பொறுத்து இவங்க யாரோட கூட்டணிக்கு போவாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். சுயேட்சைகளை பொதுவாக தங்கள் பக்கத்தில் ஈர்ப்பதில் பாஜக வந்து ரொம்ப திறமையானவர்கள். மத்தியில் ஆட்சியில் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட அதிகாரங்கள் அவங்களிடம் இருக்கிறது, பணபலம் அவங்க கிட்ட இருக்கிறது. ஸோ ஒரு சுயேட்சை ஒரு தொகுதியில் ஜெயிச்சாருன்னா அவர் இவ்வளோ பெரிய அரசு இயந்திரத்தை எதிர்த்து துணிச்சலாக சண்டை போடக்கூடிய நபராக இருக்கணும்னா அவர் ரொம்ப ஒரு கிளீன் சீட்டான ஆளாக இருக்கணும், எதையும் சந்திக்கக்கூடிய ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாரான ஒரு நபராக இருக்கணும். அப்படி இருந்தால் அவர் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கலாம். இல்லை நம்ம வெற்றியை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும், எதுக்கு நம்ம மத்திய அரசோட ஒரு சண்டை சச்சரவோடு இருக்கணும், அவங்கள ஏன் பகிச்சுக்கணும், நம்ம ஸ்மூத்தாகவே போகலாமே அப்படின்னு நினைச்சாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் BJP கூட்டணியை ஆதரிக்கலாம். ஸோ எது எப்படி போனாலும் யாருக்குங்க வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு இந்த ரிசல்ட் ஃபைனலாக சொல்லுதுன்னா இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ரிசல்ட் சொல்லுது. இது போக ஜம்மு காஷ்மீரை தொடர்ந்து ஹரியானால தேர்தல் நடக்க போகுது. அதுவும் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று தேர்தல் இதே நேரத்தில் தான் ரிசல்ட் வரப்போகுது. இன்னும் மகாராஷ்டிராக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்படலை. அது ஒரு அங்கே ஒரு சர்ச்சையாக போய்கிட்டு இருக்கு. சிவாஜி சிலை காத்துல விழுந்தது கொண்டது அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. ஜார்க்கண்ட்ல ஹாட்டா போயிட்டு இருக்கு. ஸோ தேர்தல் இப்போதான் ஒரு நாடாளுமன்ற தேர்தலை கடந்து தேர்தல் சம்பந்தமான செய்திகளை முடிச்சு வெளியே வந்திருக்கோம். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 24/7 தேர்தல் எப்போதும் இந்தியாவில் எங்கே பார்த்தாலும் தேர்தல் நடந்து கொண்டே தான் இருக்கும். தேர்தல் செய்திகளுக்கு இந்தியாவில் பஞ்சமே கிடையாது. ஸோ பொறுத்துருங்க, இது சம்பந்தமான அப்டேட்டுகளை இன்னும் நாங்கள் தொடர்ந்து வழங்கிக்கிட்டே இருக்கோம். எங்களுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தெரியப்படுத்துங்கள். நன்றி.